பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு தாமல் ராமகிருஷ்ணன் அவர்களின் அருளுரையாக குருவாயூர் நாராயணியம் என்ற தொகுப்பு தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். முதல் முதலாக தாமல் ராமகிருஷ்ணன் அவர்கள் தனது சகோதரி சகோதரர்களுடன் திரு கச்சாலீஸ்வரர் கோயிலில் நாராயணியம் கிட்டத்தட்ட நாற்பது வருடத்துக்கு முன்னால் நான் கேட்டதின் பலன் இப்பொழுது உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். வணக்கம். தாமல் வரதராஜன், தாமல் பெருந்தேவி, தாமல் ராமகிருஷ்ணன் மூவரும் பாலகராக இருந்த போது கச்சாலீஸ்வரர் கோயிலில் அருளுரை வழங்கியது நினைவு கூர்ந்து இந்த தொகுப்பினை உங்களுக்கு வழங்குகிறேன். வணக்கம். Welcome to all devotional viewers of uh, now a new playlist of Narayaniyam of Guruvayur Narayaniyam. Tamal Varadarajan, Tamal Ramakrishnan, Tamal Perundevi, and at childhood they started the discourses in the Kachalisar temple of Muruganadiargal. I am, I am hearing uh, before forty years before. Now I am going to present you for your kind of. Thank you very much for supporting me on this regard. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimurugan Karohara, Guruvayurappan Karohara.
வச்சுட்டு பாட சொல்லு சரியாயிடும். நானா ஓடி வந்துட்டான் பட்டத்திரி கிட்டக்க. ஏண்டா பரிகாரம் ஏதாவது கிடைச்சது? ஆனா பிப்டி பர்சன்ட் பரிகாரம் நல்லா இருக்கு. நீங்க குருவாயூருக்கு போனோமா, சுவாமி எதிர உட்காரணுமா, அதுக்கு மேல அவன் ஒரு நான் வெஜிடேரியன் பரிகாரத்தை சொல்லிட்டானே, அது எப்படி நீங்க பண்ண முடியும்? அத சுவாமியோட புண்ணியம் எங்க? ஒரு சின்ன குழந்தை ஏதாவது பண்ணிட்டா கூட அங்க புண்ணியாவதனம் பண்ண சொல்லி நம்மள பணத்தை கட்டிடுவாங்க. அங்க போய் ஒரு மீனை நாக்குல வச்சுட்டு எழுதுறதாவது நீங்க கோச்சுக்க வேண்டாம், நான் ஏன் ஜாதகத்தை எடுத்துட்டு போனேன்னு எனக்கு இப்ப கவலையா இருக்கு, நீங்க இப்படியே இருங்கோன்னா. உடனே பட்டத்திரி சொன்னார், அட அசடே, மீனை நாக்குல வச்சுட்டு எழுதணும்னு சொன்னா சாதாரணமான மீன் இல்லடா. என் சுவாமி இத்தனை அவதாரம் இருக்கச்சே, முதல்ல என்ன அவதாரம்டா? இச்சா மீன விகார கச்சப மகாபோத்ரிய எதிர்ச்சாகரே ரக்ஷாவாமன ரோஷராம கருணா காக்குஸ்த ஏலாகலிந்தே. மீனானா என் சுவாமி அவதாரம் பண்ணா. மத்யம் தொற்று எழுதணும்னா நீ என்ன அப்படியே அந்த மீனுன்னு அர்த்தத்தை எடுத்துக்கிற. மத்யாவதாரம் தொடங்கி தசாவதார வைபவத்தை நாராயணிய காவியமாக எழுத சொல்லி எனக்கு அனுகிரகம் பண்ணிருக்கான். நேர என்ன குருவாயூருக்கு அழைச்சிட்டு போனோம்னா அவ்வளவுதான். ஒரு ஏழு எட்டு பேரா தூக்கிட்டு போய் குருவாயூர் அடைஞ்சு நாராயண சரசர ஸ்நானம் பண்ண வச்சு புது வஸ்திரத்தை உடுத்தி அதை மூணு மணிக்கு அதை நம்பூதிரி வந்து நட திறக்கச்சே ஜனங்களோட ஜனங்களாய் கிருஷ்ணா குருவாயூரப்பா நாராயணியா எங்க மேல்பத்தூரை ரட்சிக்கணேன்னு கதறிண்டு அதை கொடிக்கம்பத்தை தாண்டி இன்னைக்கும் குருவாயூர் போனவாளுக்கு தெரியும், சுவாமியோட கர்ப்ப கிரகத்துக்கு நேர ரெண்டு பக்கம் பெரிய திண்ணை இருக்கும். நெடுவுல அந்த ரேழி வழி வழியா தான் ஒத்தர் பின்னாடி ஒத்தரா தரிசனம் பண்ணிட்டு போனோம். அந்த பாரம்பரியமா இப்பவும் அப்படியே இருக்கு. அப்ப என்ன பண்ணா இடது பக்கம் இருக்கிற திண்ணையில உட்கார வச்சுட்டு மேல்பத்தூர் ராத்திரி வந்து அழிச்சுட்டு போறோம்ட்டு அவ கிளம்பி போயிட்டாளாம். அந்த திண்ணையில உட்கார்ந்துதான் பட்டத்திரி.
இந்த நாராயணியமாகிய காவியத்தை எழுதி குருவாயூரப்பனை பிரபலப்படுத்தினாராம். அதனால்தான் மொத்த இடமும் குருவாயூரப்பனுக்கு சொந்தம். என்னைக்கு உட்கார்ந்து அந்த இடத்துல பட்டத்திரி நாராயணியத்தை பூர்த்தி பண்ணாரோ அந்த மண்டபத்துக்கு குருவாயூரப்பனுடைய பேரால பேர் இல்லை, இது பட்டத்திரி மண்டபம்னு இன்னைக்கும் நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பட்டயமே எழுதி அந்த இடத்துல இங்கதான் பட்டத்திரி NARAYANEEYAM எழுதினார்னு எழுதி வச்சிருக்காராம். அப்படி பட்டத்திரி உட்கார்ந்துட்டார். அவருக்கு கைய கால அசைக்க முடியல. குருவாயூரப்பா நீயே கதின்னு வந்துட்டேன், நாராயணியத்தை எழுத போறேன் ஆரம்பின்னாராம். அப்ப பட்டத்திரியோட ஒரு வாக்குவாதம் இருக்கே, எப்படி மகான்களுடைய திவ்ய சரித்திரத்துல ராமானுஜரும் ஸ்ரீனிவாசனும் திருமலையில பேசுவாங்களோ, எப்படி தியாகராஜரும் ராமச்சந்திரமூர்த்தியும் நேர பேசுவாளோ, எப்படி காஞ்சிபுரம் கஷேத்திரத்துல திருக்கச்சி நம்பிகளும் வரதராஜ பெருமாளும் நேர பேசுவாளோ, எப்படி சிதம்பரத்துல நடராஜனும் அப்பைய தீட்சிதரும் நேர பேசுவாளோ, அதே மாதிரி குருவாயூர் கஷேத்திரத்துல நாராயணியத்துல என்னன்னா நூறு நாளும் இவர் நேருக்கு நேர் பேசக்கூடிய பாக்கியத்தை அடைஞ்சாராம். ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு கான்வர்சேஷன். கெஞ்சுவார், மிரட்டுவார், பகவானே அடிபணியை சொல்லி எனக்கு இந்த தரிசனத்தை குடுன்னு கேட்பார். அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளவு அந்யோன்யம் அந்த கஷேத்திரத்துல. அதனால என்ன பண்ணார், நான் குருவாயூர்ல நாராயணி எழுதுறோம்னா ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் நீ தலையாட்டணும்னா, இது ஏண்டா வேண்டாத வேலை இது, நீ ஒவ்வொரு ஸ்லோகத்தை எழுதினா ஆயிரத்தி முப்பத்தி ஆறு தடவை நான் தலையாட்டணுமா, என்னத்துக்கு இது, உனக்கு அப்படி ஒரு பெருமை தேவையா, எங்கேயாவது தப்பு பண்ணேன்னா தலையாட்டுறேன், இந்த வேண்டாம் வேணாம் வேண்டாம் என்ன. பட்டத்திரி ஒத்துக்கலையாம். நீ ராமாவதாரம் பண்ணச்சே லவகுஷால் ராமாயணத்தை பாடினாலோனோ, அப்ப என்ன பண்ண, மிதிலை செல்வி தன் திருவயிறு வாய்த்த மக்கள் எம்பெருமான் தன் சரிதை செவியான் கண்ணால் பருகினான்னு ராமாயணத்தை ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் லவகுஷால் சொல்ல சொல்ல ராமநாகனை தலையட்டி தலையாட்டி தலையாட்டி இருபத்தி நாலாயிரம் தடவை கேட்டிருக்கேன். அப்ப ராமபக்தாள்லாம் என்கிட்ட என்ன தெரியுமா சொல்றா, பட்டத்திரி நீ நாராயணி எழுது, இதுதானே எங்க ராமாயணம், ராமன் பெருமை உனக்கு வராதுடா, ஏன்னா எங்க ராமாயணத்தை ராமன் கேட்டிருக்கான்டா, இருபத்தி நாலாயிரம் தடவை தலையாட்டி இது சத்தியம்னு முத்திரையை குத்திருக்கான், உங்க குருவாயூரப்பன் எங்கேயாவது பாகவதத்தை கேட்டிருக்கானான்னு என்ன கேட்கிறா, அவளுக்கு பதில் சொல்றதுக்காவது தலையாட்டிடுப்பா, நீ மாத்திரம் தலையாட்டி கேட்டேன்னா அவளை கூப்பிடுவேன், உங்க ராமன் தான் தலையாட்டினான்னு நினைச்சுக்காதீங்க, எங்க கிருஷ்ணன் கூட தலையசைச்சு நாராயணியத்தை கேட்டிருக்கான்னு எனக்கு பெருமை இல்லை, உனக்கு ஒரு பெருமையை தேடி கொடுத்துருவேன், சரி தலையாட்டுறேன். அப்புறம் என்ன பண்ணணும், நாராயணியத்தினுடைய முதல் ஸ்லோகத்தினுடைய முதல் பதத்தை நீ ஆரம்பிச்சு கொடுக்கணும். ரெண்டாவது நூறு நாள் நான் இங்க இருப்பேன், ரொம்ப சிரமம் எனக்கு, கார்த்தால அந்த நிர்மால்யத்துல வருவேன், ராத்திரி கிளம்பி போவேன், நூறு நாள் வருவேன், ஒரு நாளைக்கு ஒரு தசகம் பாடுவேன், ஒரு தசகம்னா பத்து ஸ்லோகம், பத்தாவது ஸ்லோகம் முடியச்சே உன் கதை இருக்காது, ஒன்பது ஸ்லோகத்துல உன் கதை இருக்கும், பத்தாவது ஸ்லோகத்துல யார் கதைன்னா குருவாயூரப்பன், என் கதை இருக்கும்டா, பாகிமாம் வாத்தரோகாத் பாகிமாம் கிருஷ்ணரோகாத்னு என்னோட அப்ளிகேஷன் எடுத்து கொடுப்பேன். நூறாவது நாள் என்ன ஆகும், என்னோட அப்ளிகேஷன் தொண்ணூத்தி ஒன்பது நைன்டி நைன் அப்ளிகேஷன் உங்ககிட்ட பெண்டிங் ஃபார் டிஸ்போசலா இருக்கும். அப்ப அந்த நூறாவது நாள் எல்லாத்தையும் ஒன்னா எடுத்து எனக்கு நீ அனுகிரகம் பண்ணணும். இவன் பாட்டுக்கு எழுதட்டும், ஐம்பதாவது நாளே இவனை திருப்பி அனுப்பிடலாம்னு ஏதாவது மாயத்தனமா நினைச்சிருந்தேன்னா இப்பவே சொல்லிட்டு கிளம்பி போயிடுறேன்னாராம்.
இல்ல நூறு நாளும் நீ எழுதுவே. அதனாலதான் நூறாவது நாள் தான் பகவான் அவருக்கு வியாதியை நீக்கி வைக்கிறார். முதல் நாளே நீக்கலையாம். மனுஷியால பத்தி அவருக்கு தெரியுமோனோ, முதல் நாள் தீர்த்து வச்சுட்டா போறோம் NARAYANEEYAM எழுந்து போயிட்டாங்கன்னா என்ன பண்றது, நம்ம NARAYANEEYAM கேட்கணும்னு உட்கார்ந்து இருக்கமேன்னு பயம் இருக்கு. நூறு நாள் அவரை கஷ்டப்படுத்த வைக்கிறார். தலையாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சாட்சி உன்னை பாக்குற மாதிரி பண்ணப்பா, தலையை சரி பண்ணி விட என்ன முடியாது, கடைசி நாள் தான். இப்ப எப்படி உன்னை பாக்குறதுன்னா, நீ ஏன்டா கஷ்டப்படுற, ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் முடிச்ச உடனே நான் தலையை சாட்சி உன்னை பாக்குறேன்னு பட்டத்திரிக்கு அனுகிரகம் பண்ணார். அதனாலதான் இன்னைக்கும் குருவாயூர்ல பட்டத்திரி மண்டபத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல நாங்கெல்லாம் உட்கார்ந்து அங்க நாராயணியமே சொல்லக்கூடிய பாக்கியத்தை அடைஞ்சிருக்கோம். அங்க உட்கார்ந்து NARAYANEEYAM சொன்னோம்னா குருவாயூரப்பனை நாம தரிசனம் பண்ற மாதிரி இருக்காதான், குருவாயூரப்பன் நம்மள தலையை சாட்சி பாக்குற மாதிரி இருக்கும். அப்ப பட்டத்திரி சொன்னார், நான் அந்த நாராயணியத்தை ஆரம்பிக்கிறேன், நீ தான் ஆரம்பிச்சு கொடுக்கணும். அதெல்லாம் இருக்கட்டும், திடீர்னு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க முடியுமா? ஒரு தியான ஸ்லோகம் வேண்டாமா? யாரையாவது தியானம் பண்ணிக்கோ, உங்க அப்பாவை நினைச்சுக்கோ, அம்மாவை நினைச்சுக்கோ, குருவை நினைச்சுக்கோ, இல்ல அந்த ஜோசியனை நினைச்சுக்கோ, இல்லைன்னா என்னையே நினைச்சுக்கோ, யாராவது ஒருத்தர் தியானம் பண்ணு நாராயணியத்தை ஆரம்பிச்சிடலாம்னு. ஓ கண்டிப்பா பண்றேன்னு கண்ணை மூடிட்டார். இவ்வளவு சாய்ஸ் கொடுத்திருக்குமே, இதுல யாரை இவன் சூஸ் பண்ண போறான்னு குருவாயூரப்பனுக்கே ஒரு ஆச்சரியம். அப்பாவா, அம்மாவா, இல்லன்னா வியாதியை கொடுத்த அச்சுத விச்சோரடியா, ஜோசியம் பார்த்த எழுத்தச்சனா, சாட்சாத் தெய்வமான குருவாயூரப்பனா, இவன் யார தியானம் பண்ண போறான்னு பட்டத்திரியோட பக்தியை பாருங்க. எல்லாரையும் விட்டாராம். குருவாயூரப்பா என்னோட முதல் நமஸ்காரம் யார் தெரியுமா? ரோகாய துப்யம் நமக. இந்த வாத ரோகத்துக்கு நமஸ்காரம் நீ நாராயணியத்தை ஆரம்பிக்கலாம்னு சொன்னாராம். அடுத்த க்ஷணமே குருவாயூரப்பனுக்கு ஆச்சரியம், ஏண்டா அதை நமஸ்காரம் பண்றேன், இந்த ரோகம் இல்லைன்னா குருவாயூருக்கு வந்திருப்பனா, எனக்கு கத்துண்ட கலைகளுக்கும் வித்தைக்கும் ராஜாவோட சமஸ்தானத்துக்கெல்லாம் போய் அவரை இஞ்சன் சந்திரன் புகழ்ந்து நோஜே கிருஷ்ணபதாரவிந்த பஜனம் வேதாந்த சிந்தாமபி தெக்வா ஸ்வஸ்வ இதி பிரமான் அகமகோ யாம் ஏவ யாம் யாம் திசம்னு ராஜா கொடுக்கிற பொன்னையும் பொருளையும் வாங்கிட்டு சம்சார ஜீவத்துல இறங்க வேண்டிய என்னை வாதரோகம் ஆட்கொண்டு குருவாயூருக்கு வந்து கிருஷ்ணபதாரவிந்த பஜனம் நூறு நாட்கள் ஒரு மனுஷனுக்கு வாழ்நாள்ல ஒரு தடவை குருவாயூருக்கு போறதுக்கே புண்ணியம் பண்ணிருக்கணும். நூறு நாள் உன்னுடைய சன்னதியில உட்கார போறேன்னு சொன்னால் அந்த பாக்கியம் ஜனானாம், என்னோட பாக்கியசாலி யார் இருக்கா? அந்த ரோகம் தானே எனக்கு இதை கொடுத்தது, அதை வாழ்த்தாம யார வாழ்த்துவேன்? குருவாயூரப்பன் ஆனந்த கண்ணீர் விட்டு நாராயணியத்தை அடுத்த க்ஷணமே குருவாயூர் கர்ப்ப கிரகத்தில இருந்து சாந்திர சாந்திர சாந்திரன்னு மூணு தடவை குரல் கொடுத்தாராம். இவன் சாந்திரன்னு சொன்ன அடுத்த க்ஷணம் பட்டத்திரி டயத்தை வேஸ்ட் பண்ணவே இல்லை. அடுத்த செகண்டே அந்த பதத்தை பிடிச்சிட்டு பரம கம்பீரமாக நாராயணியத்தை ஆரம்பிச்சாள். நாராயணியமா பிழிஞ்சாராம். அதான் பட்டத்திரி சொல்வார், குருவாயூரப்பா நீயே ஒரு பழண்டா, வேதத்தை வேதத்தின் சுவை பயனை விழுமிய முனிவர்கள் விழுங்கும் கோதிலின் கனியை நந்தனார் களிற்றை குவலயத்தோர் தொழுதேத்தும் ஆதியை என் அமுது அப்போதுக்கு அப்போது தித்திக்கும் ஆறாமுதன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே தூய அமுதை பருகி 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 என் மாயப்பிறவி மயர்வருத்தேனேன்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண ரசம் நீ.
உன்னுடைய கிருஷ்ண பாகவத பழம் இருக்கே, அந்த கிருஷ்ணன் எங்கேயோ வைகுண்டத்தில இந்த நாரதர் கையில இறங்கி வந்து அந்த கிருஷ்ணன்ற பழம் இருக்கே அது வியாசர் கையில இறங்கி, சுகர் கையில இறங்கி, பரீட்சித்து மகாராஜா கையில வந்து அது விதுரர், மைத்ரேயர், சூத பௌராணிகர், சௌனகாதி மகரிஷிகள்னு இத்தனை பழம் பழம் பழமாய் அந்த கிருஷ்ண பழமானது மாறி அந்த பழத்தை நான் ஜூஸா பிழியணும்னு தீர்மானம் பண்றேன்னு நூறு நாட்கள் பாகவதம்ன்ற பழத்தை நாராயணியம்ன்ற ஜூஸா பிழிஞ்சார். அந்த ஜூஸுக்கு பட்டத்திரிக்கு அப்பதான் தொடுத்து ஏதாவது எசன்ஸ் இருக்கணுமே, ஜூஸ்னா எசன்ஸ் வேணும் இல்லையா? அப்படியே கொடுத்தா கான்சென்ட்ரேட்டடா நம்ம சாப்பிட மாட்டோம். ஜூஸ்ல எசன்ஸ் விட்டாதான் நல்லா இருக்கு சார். சில பேர் சம்மர்ல வெறும் எசன்ஸே ஜூஸ்னுவா நம்ம தெரியாம பாங்கி சாப்பிடுவோம். ஆனா பட்டத்திரி என்ன பண்ணார், அந்த ஜூஸுக்கு எசன்ஸ் சேர்த்தாராம். வேற எதை சேர்க்க முடியும் Guruvayurappa? The essence of Narayaneeyam is the presence of Guruvayurappan ஆரம்பிச்சார். அந்த சுவாமியே சாட்சாத்காரமாக இருந்துட்டு தசகம் தசகமாய் ஸ்லோகம் ஸ்லோகமாய் ஒரு நாளைக்கு ஒரு தசகம்னு அந்த பாக்கியம் ஜனானாம்னு பாக்கியம்னு நாராயணியத்தை ஆரம்பிச்சார். நாராயணியத்தை நமக்காக வாழ்த்தி ஆரம்பிச்சாராம். குருவாயூரப்பனை பத்தி ஒரு ஸ்லோகத்தை கேட்டாலும், குருவாயூரப்பனுடைய மகிமையை ஒரு நாள் கேட்டாலும், வாழ்நாள்ல குருவாயூருக்கு ஒரு நாள் வந்தாலும் யார் பாக்கியசாலிகள் தெரியுமா? என்னை விட குருவாயூரப்பா உன்னை விட அந்த பாக்கியம் ஜனானாம், லோகத்துல இருக்கிற ஜனங்கள் பாக்கியம் பண்ணுவான்னு நமக்காக குருவாயூரப்பனுடைய பிரபாவத்தை ஆரம்பிச்சவர். பல இடங்கள்ல நாராயணியத்துல நிருசிம்மாவதாரம்னு வர சமயத்துல எப்படித்தான் நரசிம்மனா நடந்தையோன்னு கேட்கச்சே கால்ல சலங்கைய கட்டிண்டு உற்சர்வத் வலிவங்க பீஷணகனு பிரசஸ்தவீய ஸ்தரகிரீவம் பீவாரதோஸ்ததோ கதனக குரூராம்சு தூரோல்பணம் வியோமோல்லங்கி கணாகணோபவகன பிரத்வான நிர்தாவித ஸ்பர்த்தாலு பிரகரம் நமாமி பவதகா தன் நாரசிம்மம் பபுகுன்னு நரசிம்மனாக குருவாயூரப்பன் நடந்து காமிச்சிருக்காராம். ராமாவதாரம் வரச்சே அந்த சூடாமணியை குருவாயூரப்பா உங்ககிட்ட கொடுத்தானாமேன்னு ஸ்லோகம் மௌனி ரத்னம் ததவு தே அப்படின்னு எழுதினார். அதை எழுதின அடுத்த நிமிஷம் குருவாயூரப்பனிடத்துல சந்தேகம் வந்துருச்சு, பெரிய தப்பு பண்ணிட்டேனே. பட்டத்திரி சொன்னார், குருவாயூரப்பா அந்த சூடாமணியை ஹனுமான் யார்கிட்டடா கொடுத்தார்? ராமன்ட்ட கொடுத்தான். நான் பாட்டுக்கு அவசரப்பட்டு திருஷ்வா புஷ்வா ஜலங்காம் ஜெகதிச ஹனுமான் மௌனி ரத்னம் ததவு தே உங்ககிட்ட கொடுத்தானாமேன்னு சொல்லிட்டேனே, எப்படா நான் ராமன்ட்ட கொடுத்ததை கிருஷ்ணன்ட்ட சொன்னேன்னு சொல்லலாம், நான் தான் சொன்னேன்னு சொன்னேன், நீ என்ன கரெக்ட் பண்ண வேண்டாமா? எல்லா ஸ்லோகம் மாதிரி இதுவும் சரியா இருக்குன்னு எங்க உனக்கு ஞாபகமோ தெரியல, தலையாட்டி வச்சுட்டேன். நானும் தப்பு பண்ணிட்டேன், நீயும் தப்பு பண்ணிட்ட, உனக்கு பரவாயில்லப்பா, இந்த விஷயம் ஹனுமான் காதுல விழுந்தா வந்து என் கழுத்தை புடிச்சுடுவான். என்னடா தைரியம் உனக்கு? நான் ராமன்ட்ட கொடுத்த சூடாமணியை கிருஷ்ணன்ட்ட கொடுத்த எழுதுற, அவரும் தலையாட்டுற, நாராயணி எழுதுறேன்னு நினைச்சிட்டு நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்க?
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா. வள்ளி.